ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live stream என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி தான் நம்ம வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபன் அப்படிங்கிற பேரில் எல்லாரும் வந்து கேவலம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த டாஸ்க் வந்து கனிக்கு சொல்லும் பொழுது என்ன சொன்னாங்க அப்படின்னா, யாரையும் பெருசாக எடுத்து அவங்கள பற்றி பேசக்கூடாது, மார்க் பண்ணக்கூடாது, லாங்குவேஜை வந்து எதுவுமே வந்து பண்ணக்கூடாது, சப்ஜெக்ட்ஸ் எதுவுமே வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கல்ல. ஆனால் இந்த விக்ரமாக இருக்கட்டும், வியானாவாக இருக்கட்டும், சுபிக்ஷாவாக இருக்கட்டும், இந்த மூணு தான் மையமாக வச்சு எத்தனை பேருக்கு காமெடி பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியுது. அந்த காமெடிக்கு சிரிப்பு வந்தாலும் பரவாயில்ல, அந்த காமெடிக்கு சிரிப்பும் வர மாட்டேங்குது, எதுவும் வர மாட்டேங்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்து பார்வதி என்னப்பா இதெல்லாம் லெட்டரில் என்ன எழுதியிருக்காங்க, ஒன்றுமே இல்லையே, வேலை செய்கிறதுக்கு அமித்துக்கு ஆசைப்பட்டாங்க, அதனால் அவங்க குட்டிவான கையை வந்து இது பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இது எப்படி கேரக்டர் அசாசினேட் ஆகும் அப்படின்ற மாதிரி, அதாவது பார்வதிக்கு ஒரு விஷயம் வந்தால் அது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலைஸ் பண்ணிடுவாங்க. பார்வதிக்கு ஒரு விஷயம் வந்து எதுவுமே இல்லாமல் வேற எவனுக்காக வந்தால் சின்ன விஷயம் வந்து ஊதி பெருசாக்குவாங்க, பார்வதிக்கு எதிராக வந்துருச்சு அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், இந்த மனநிலையெல்லாம் வந்து வேண்டாம். அதை பற்றின ஒரு கிளாரிட்டி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரியா? அடுத்து மாரல் சயின்ஸ் டீச்சர் கிளாஸ் எப்படி இருந்துச்சு, நம்ம பிரின்சிபல் வந்து எடுத்திருக்காரு, இன்னைக்கு கொஞ்சம் பெட்டராக எடுத்தாரா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதை பற்றியும் பேச போகிறோம். ஓகே, ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மொதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி மேட்ரு தான். ஸோ பார்வதி இந்த லெட்டரில் எழுதி இதில் எங்கே கேரக்டரைசேஷன் இருக்குது அப்படிம்பாங்க. அதாவது பார்வதிக்கு எதிராக எது வந்தாலும் சரி அதை வந்து ஜாலியாக எடுத்துக்கிட்டு பார்வதி ஒரு விஷயம் பண்ணால் அதை ஊதி பெருசாக்குறதுக்கு தான் வெளியே இருந்தாங்க. ஏற்கனவே வாட்டர்மெலன் ஸ்டாரோட ஜோலியை முடிச்சு விட்டாங்க. இப்போ அடுத்து வா பார்வதி வந்து சண்டை போட்டு கத்திட்டு வெளியே போகணும் அப்படிங்கிறது தான் இவங்க எல்லாத்தோடைய மனநிலை. அது வெளியே போன பிறகு இங்கே பிக் பாஸ் எப்படி விளங்கும்? யார் இருக்கா விளையாடுறதுக்கு? ஆ ஒன்றும் கிடையாது விளையாடுறதுக்கு. கரெக்டாக எல்லாமே இங்கே வந்து பார்வை சுற்றி தான் ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இப்போ இவங்கெல்லாம் திவாகரை வச்சு பிடிச்சிட்டு இருந்தாங்க. அடுத்து வெளியே இருந்து எல்லா ரிவ்யூ பண்ணுறவங்களும் சரி எல்லாரும் வந்து பார்வை வந்து நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு பண்ணுறாங்க. பட் மக்கள் மனசில் பாசிட்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி சும்மா கிருட்டு கிருட்டு மேலே போயிட்டு இருக்கா அப்படிங்கிறது பார்க்க முடியுது, சரியா? இப்போ டைட்டில் கண்டெண்டருக்கு பாரு, தானா வினோத், Kamrudin, விக்ரம் இந்த நாலு பேர் தான் வந்து ஸ்டாண்ட் ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். பார்ப்போம் யார் எடுக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? இப்போது அந்த லெட்டரில் ஒன்றுமே இல்லையே, அவர் வசம் இழுக்கிறான் அப்படின்னு இருக்கு. அவர் வசம் இழுக்கிறான்னா என்னது, அது கேரக்டர் தப்பு இல்லையா? அமித் வந்து அவர் வசம் இழுக்கிறான்ட்டு, ஆ என்னப்பா சும்மா அப்படி அவர் வசம் இழுப்ப அப்படின்னு சொல்லி அது அசால்ட்டாக இழுத்து போயிருவியா நீ? இங்கே ஒரு லிமிட் இருக்குல்ல எல்லாத்துக்கும். அமித்கிட்ட அவங்க எல்லாம் பழகுறாங்க அப்படிங்கிறது கேட்டால் இங்கே கலாய்க்கிற போது சரி, கலாய்க்கிறது வேறங்க, லெட்டரில் எழுது வேற, சரியா? இன்னொன்று, அந்த லெட்டரில் அவ்வளோ விஷயம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ சண்டை போடுற அளவுக்கு இல்லை. ஆனால் அந்த லெட்டர் தப்பு தானே, தப்பான லெட்டர் தானே, அதை நீங்கள் ஒத்து தானே ஆகணும். ஆ ப்ளஸ் அவ்வளோ ஒர்க்கை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. எஃப்ஜே இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா லைவ்ல என்ன பண்ணிகிட்டு இருக்கான், தூங்கிட்டு இருக்கான். அப்போ அவ்வளோ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க பார்வதி நீங்கள் வந்து டார்ச்சர் தொடர்ந்து கீப் ஆன் லைவ் பார்த்துட்டு இருக்கு. நம்ம தெரியும், லைவ் பார்க்காதவனுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவன் என்னதெல்லாம் பார்த்து போய் டென்ஷன் ஆவா. அதாவது இதெல்லாம் சொல்கிறாங்க, முதல்ல உள்ளே அனுப்பணும். உள்ளே அனுப்புனா தெரியும். பீடி வாங்கி வாங்கி நம்ம திவ்யா இருக்காங்கல்ல, அந்த மாதிரி வந்து செருப்படி வாங்கிட்டு வெளியே வருவாங்க. அதான் சொல்கிறேன். இப்போது அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிச்சு பாருங்கள். ரொம்ப கீப் ஆன் ப்ரெஷர். இப்போ திருப்பியும் இதை லெட்டர் எழுதி கா சாவடிக்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரு இதுதான். இதுதான் அமித் வந்து சொல்லியிருப்பார் போல தெரியுதுமா, இது விடுமா, இது பெரிய இதுக்கு இல்லைன்னு அதுதான் கத்திருக்காங்க ஃபஸ்ட் போல, நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஞாபகம் இருக்கா? அது ஒன்று. அடுத்து இந்த விக்ரம் மறுபடியும் மறுபடியும் இந்த பார்வதி பார்வதி பார்வதின்னு சீட்டுறேன். அதாவது திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அலற விட வந்தாலாம், ம் திவ்யா வந்து பேசவே மாட்டா ஓடிடுவா அப்படின்ற மாதிரி திவ்யாவையும் பார்வதியும் வந்து கேவலப்படுத்தி அவன் வந்து ஒரு லெட்டர் எழுதி எப்பயும் போல் அந்த வக்கரத்தை வந்து காட்டிகிட்டு இருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நான் என்ன சொல்கிறேன், விக்ரமுக்கு நிறைய டேலண்ட்ஸ் இருக்குது. பட் ஒருத்தவங்களை புல் டவுன் பண்ணி ஒரு காமெடி பண்ணுறது அப்படிங்கிறது, பார்வதி கத்தி ஒருத்தனை வந்து கேவலப்படுத்துறதும் ரெண்டும் வந்து சமமாக தான் நான் பார்க்குறேன். திவ்யா வந்து கேடுகடத்தனமாக பண்ணுறதும் சமமாக தான் நான் பார்க்குறேன். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சுபிக்ஷா எடுத்துக்கிட்டிங்கனாலும் நிறைய தான், சரியா? அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறது. அடுத்து வந்து வியானா எல்லா அதை பற்றியும் தப்பாக பேசி மதிக்காமல், காலேஜை மதிக்காமல், ஸ்கூலை மதிக்காமல், அதே மாதிரி வியானா சுபிக்ஷாவும் ஒரு இதுவும் மதிக்கிறது கிடையாது. கா காலேஜை கட்டடிச்சுட்டு வெளியே போகிறது இந்த மாதிரி அதை பண்ணக்கூடாதுன்னு தான் பிக் பாஸ் முதலே சொல்லியிருக்காரு. அந்த ரூல்ஸை இவங்க சரியாக ஃபாலோ பண்ணாமல் இந்த மூணு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பெர்ஃபார்மரில் வரணும். எனக்கு தெரிஞ்சு அதுதான் சரியா. எல்லாரும் வந்து எஃப்ஜே வியானா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பட் வியானா, விக்ரம், சுபிக்ஷா கூட கண்டிப்பாக வரணும் அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஓகே, அடுத்து இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்து Kamrudin அவர்களுடைய ஃபன்னு, பெல்ட்டை போட்டுட்டு ஓட்டை இன்னொன்று போடணும் போல அப்படின்னு அதை வேற வெளியே வந்து ஃபன் பண்ணதை இது எப்படி பண்ணலாம், இது ஃபன் இல்லைன்றாங்க. டேய் Kamrudin வந்து பெல்ட்டு ஓட்டை சொன்னாட்டா உடனே அது ஏதோ ஓட்டை போகிற பக்கத்தில் உட்காந்து ஓட்டைன்னு சொல்கிறார் அப்படின்ற மாதிரி வந்து கேவலமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, இது ஒன்று. அடுத்து மாரல் சயின்ஸ் கிளாஸ் எப்படி இருந்துச்சு? அவர் என்னதானா மாரல் சயின்ஸ் கிளாஸ் எடுக்கிறாருன்னா இவங்ககிட்ட யார் நல்லது இருக்குது, இவங்ககிட்ட என்ன கெட்டது இருக்குது, அதை மாற்றிக்கோங்க அப்படின்ற மாதிரி கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காரு. சரி, ஓகே, நேற்று எடுத்ததுக்கு இந்த கிளாஸ் எவ்வளோ பரவாயில்ல அப்படிங்கிறது அது எல்லாருடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் வந்து பேசிகிட்டு இருந்தார். அப்புறம் Kamrudin பல திறமை இருக்குங்க, ஆக்டிங் பண்ணுறான், மிமிக்ரி பண்ணுறான். இன்றைக்கி வந்து கமல் சார் மாதிரி பேசி பார்த்தாரு, ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ Kamrudin நெயில்ட் it அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பரான நிலையில் சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை, thank you.